முத முதல்ல சபை அப்போஸ்தலர்களால் நிறுவப்பட்டது. யோசித்து பாருங்க. சமீபத்துல நான் ஒரு போஸ்ட் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன். போட்டிருக்கும் போது அதுக்கு ஒரு நபர் போட்டிருந்தார், நான் பொதுவாய் அதிகமா ஞான ஸ்நானத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன், தேவன் எனக்கு கொடுத்த கட்டளையின்படி. ஏன் என்னுடைய பிரசங்கங்களை தேவன் சொன்ன வார்த்தைகளை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் ஞானஸ்நானத்தை குறித்து பேசாமல் இருந்ததே இல்லை, இருக்கவும் முடியாது. ஜனங்கள் எல்லாரும் ஞானஸ்நானத்துல கோட்டை விட்டு இருக்கும் போது எப்படி இதை நம்ம பேசாம இருக்க முடியும்? இயேசு முக்கியமா சீசர் முக்கியமா? இயேசு சொல்லிட்டாரே மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதுல, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுத்து கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளுங்கள் சொல்லியிருக்குதா? யார் மூலமா இந்த காரியம் எழுதப்பட்டுச்சு? ஹலோ, சீஷர்கள்ட்ட தானே அவர் சொன்னாரு. சீஷர்கள் போய் ஏன் ஒரு இடத்துல கூட பிதா குமாரன் பரிசுத்தாவின்னு சொல்லி ஞானஸ்நானம் கொடுக்கல? ஒரு குறிப்பிட்ட அந்த ஊழியக்காரன் இப்ப சொன்னேன்ல, அவர் சொன்ன காரியம் யூதர்களுக்கு மட்டும் இயேசுவின் நாமம், மத்தவங்களுக்கெல்லாம் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்து கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளுங்க. சீஷர்கள்ட்ட தானமா சொன்னாரு. சீஷர்கள் எங்க ஒரு இடத்துல கூட அப்படி பிதா குமாரன் பரிசுத்தாவின்னு சொல்லி ஞானஸ்நானம் கொடுக்கல? யூதர்களுக்கு மட்டும்தான் இயேசுவின் நாமம் என்றால் சமாரியர்கள் யாரு? புறஜாதியர்கள், இயேசுவை அறியாதவர்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு எந்த நாமத்தில் ஞானஸ்நானம் பைபிள்ல கொடுக்கப்பட்டிருக்குது? இதை அறிய முடியாத ஊழியர்கள் இருக்கிறாங்க, இதை அறிய முடியாத விசுவாசிகள் இருக்கிறாங்க. ஊழியர்களுடைய மனக்கண்களும் விசுவாசிகளுடைய மனக்கண்களும் குருடாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, குருடாக்கப்பட்டு விட்டது. இதுக்காக எத்தனை நாள் நீங்க ஜெபிக்கிறீங்க? தேசம் முழுவதும் கள்ள சபைகளால் நிரம்பி விட்டது. நீங்களே யோசித்து கொண்டிருக்கிறீங்க, எல்லாம் கடைசி காலத்து பிரசங்கம் பண்ணா கடைசி காலத்துக்குள்ள பரலோகத்துக்கு போயிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி அல்ல. அவங்க எல்லாம் எந்த ஆவியில கட்டப்பட்டிருக்கிறாங்க? அந்தி கிறிஸ்துவின் ஆவியில கட்டப்பட்டிருக்கிறாங்க. இயேசு முக்கியமா இல்ல சீஷர்கள் முக்கியமா? இயேசு சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிவியா இல்ல சீஷர்கள் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிவியா? இதே கேள்வி நான் உங்கள்ட்ட கேட்கிறேன். இயேசு முக்கியமா சீஷர்கள் முக்கியமா? ஹலோ, எனக்கும் இயேசுதான் முக்கியம். சரி, ஒரு கேள்வி, இயேசுவை உங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்பதான் சொன்னீங்க சீசர்கள் முக்கியம் இல்லை அப்படின்னீங்க, இயேசுதான் முக்கியங்கிறீங்க. இயேசுவை யார் முதல்ல உங்களுக்கு சொன்னது? சீசர்கள் தானே சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சீசர்கள் மூலமாக தானே சபை நிறுவப்பட்டது. சீசர்கள் மூலமாக தானே ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது. சீசர்கள் மூலமாக தானே ஊழியமே ஆரம்பிக்கப்பட்டது. இயேசு முத முதல்ல சீசர்கள் தானே தெரிந்தெடுத்தார். இயேசு முதல் முதல்ல மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்த சீசர்களை தானே மனுஷனை பிடிக்கிறதுக்காக அழைத்தார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஊழியர்கள் சீசர்களை புறக்கணித்து விட்டார்கள். சீசர்கள் மூலம் தேவன் பயன்படுத்தின அந்த பன்னெண்டு சீசர்கள் தவறு செய்தார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. முத முதல்ல சபை அப்போஸ்தலர்களால தான் உருவாக்கப்பட்டது. தேவன் சொன்னபடி அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டின் படியாய் இயேசுவின் நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது. இப்ப சீசர்கள் தவறு செஞ்சுட்டாங்களா? சீசர்கள் தப்பா பண்ணிட்டாங்களா? இல்ல, இயேசு சீசர்களுக்கு என்ன சொன்னாரோ அதை செய்தார்கள். இயேசுவின் நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்காத சபை தேவனால் உண்டாக்கப்பட்ட சபை அல்ல. அது வலு சர்ப்பத்தால் ஏற்ப-, ஏற்படுத்தப்பட்ட சபை. நான் பரலோகத்துக்கு போயிருவேன், நாமம் தரிக்கப்படாமலே சொல்றாங்க பாத்தீங்களா? அவங்க முதலாவது மனங்கசந்து அழுவாங்க. வேத புஸ்தகத்தை கையில வைத்து சத்தியத்தை அறியாதபடிக்கு கண்கள் குருடாக்கப்பட்டு அந்த வருகையினாலே மனங்கசந்து அழுவாங்க. நேரடியாக தான் எல்லாமே போட்டிருக்குது பைபிள்ல. சீசர்கள் இயேசு சொன்னதை மாத்தி செய்ய முடியாது. சீசர்கள் மூலமாக தான் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. இப்ப உலகம் ஃபுல்லா பிதாகுமாரன் பரிசுத்தாவி, பிதாகுமாரன் பரிசுத்தாவின்னு சொல்றாங்க, மாத்தி போதிச்சிட்டாங்க. ஜனங்கள் சத்தியத்தை அறியாமல் இருப்பது பாவம். ஒன்றான மெய்தேவனை அறியாதிருப்பது பாவம். இயேசுதான் மனிதனாய் இந்த பூமிக்கு வந்தார் என்பதை அறியாதிருப்பது பாவம். இந்த பாவத்தை ஜனங்கள் செய்தபடியா ஜனங்களுடைய கண்கள் குருட்டாட்டத்தினால் நிறைந்திருக்கிறது. தாங்க ஆராதிக்கிறது இயேசு நம்புறாங்க, ஆனால் தாங்கள் ஆராதிப்பது இயேசு அல்ல. யார் ஆராதிக்கிறாங்க? வலு சர்ப்பத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார். ஜனங்கள் பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரணும். இயேசுதான் பிதாங்கிறத எல்லா ஜனங்களும் அறியணும். அதுக்காக நம்முடைய ஜெபத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். நீங்க ஜெபிங்க, தேவன் கண்டிப்பா கிரியை செய்வார். அல்லேலூயா. ஜெபத்தால் முடியாத காரியம் ஒன்றுமே.